நறுமலர் தீபம் ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் பிஜிடிஆர்பிக்கான 160 தேர்வுகள் கொண்ட டெஸ்ட் பேட்ச் வந்து தொடங்கி நடைபெற்று வருது. இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது தற்பொழுது புதிதாக விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்தை மையமாக கொண்டு புதிய பாடத்திட்டத்திலிருந்து, அதாவது பின்னால் 9வது யூனிட்டு 10வது யூனிட்லேருந்து டெஸ்ட் தொடங்கி இப்போ நடந்து வந்துட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்சில் இணையணும் அப்படின்னு சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி டெலிகிராம் குரூப் இருக்கிறது, அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா திரையில் பார்க்கக்கூடிய இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த டெஸ்ட் பேட்சுக்கு ஒருவேளை உங்களால் புத்தகம் வாங்க முடியாத ஒரு சூழல் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதற்கான PDF உங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாகவே இலவசமாகவே அனுப்பி வைக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறோம். நம்ம கணிப்பொறி குறித்து அடுத்தடுத்த சில வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரோம். அந்த வீடியோவினுடைய தொடர்ச்சியாக இன்னொரு வீடியோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் நம்ம மவுஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுட்டி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் அது லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, சிஸ்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த சிஸ்டத்தை இயக்குவதற்கு, ரொம்ப துரிதமாக இயக்குவதற்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம்தான் எது அப்படின்னாக்க இந்த சுட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த சுட்டியை யார் சார் முதல் முதல்ல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பேர் வராங்க. கணிப்பொறியினுடைய சுட்டியை டக்ளஸ் எங்கல்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இவர் வந்து டக்ளஸ் எங்கல்பர்ட். நீங்கள் நம்முடைய கார்த்திகோட படத்தோட ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் டக்ளஸ் எங்கல்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும், அதே மாதிரி வந்து பில் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அப்போ முதல்ல இதுக்கு இந்த சுட்டியை கண்டறிவதற்கு முதன்மை காரணகர்த்தாவாக இருந்தவர் யாருன்னா டக்ளஸ் எங்கல்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதே மாதிரி அவருக்கு துணையாக இருந்தவருக்கு பேர் என்ன அப்படின்னா பில் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இந்த 2 பேரும் சேர்ந்து தான் 1960ல் இந்த சுட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மவுஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மவுஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது மேல் பகுதியில் கொஞ்சம் கூம்பு வடிவத்தில் இருக்கும், அடிப்பகுதியில் கொஞ்சம் தட்டையாக இருக்கும். சரியான சமவெளிகளில் இதை வந்து வச்சு நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா திரையை வந்து முன்ன பின்ன நகர்த்துவதற்கு இந்த சுட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மவுஸ் வந்து ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். சரிங்களா? இதை தான் 1960ல் இந்த 2 பேரும் யார், டக்ளஸ் எங்கல்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பில் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரும். டக்ளஸ் எங்கல்பர்ட் அப்படின்றவர் முதன்மையானவர். அவருக்கு துணையாக இருந்தவர் யார் அப்படின்னாக்க இந்த பில் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இதில் கேள்வி எப்படி வேணாலும் கேட்கலாம். முதல்ல கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்கலாம், அவருக்கு துணையாக இருந்தவர் யாருன்னு கேட்கலாம், அல்லது எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதில் எப்படி வேணாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 60க்கு பின்னாடி 1970ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி அதற்கு காப்புரிமை வழங்கப்பட்டது. காப்புரிமைன்னா உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காப்புரிமை எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஏன்னா நமக்கு முற்றிலும் கணிப்பொறி அப்படின்றது வந்து புதிய பாடம் அப்படின்றதுனால இதிலிருந்து எப்படி வேண்டுமானாலும் கேள்விகள் வரலாம். சுட்டி வந்து சுட்டிக்கு காப்புரிமை வழங்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்கலாம், அல்லது காப்புரிமை வழங்கப்பட்ட மாதம் அப்படின்னு கேட்கலாம், அல்லது தேதி கேட்கலாம், தேதியை மட்டுமே கொடுத்து கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பில் இங்கிலீஷ் யார் முதன்மையானவர், சுட்டியை கண்டுபிடித்ததில் முதன்மையானவர் யாருன்னு கேட்கலாம், அதற்கு துணையாக இருந்தவர் யாருன்னு கேட்கலாம். அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். இந்த வீடியோ போலவே நீங்கள் இன்னும் இருக்கக்கூடிய இந்த கணிப்பொறி தொடர்பான விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்க தொடங்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தேர்விலே வெற்றி பெறுவது என்பது சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்கும். தொடர்ந்து அர்ப்பணிப்போடு கூடிய உழைப்பு அதுதான் ரொம்ப முக்கியமானது. சும்மா இன்னைக்கு படிக்கிறேன், நாளைக்கு படிக்கிறேன், நாளன்னைக்கு படிக்கிறேன், நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறது அப்படின்றத விட ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நிறைய மோட்டிவேஷன் எல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு வகையான மோட்டிவேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஏற்கனவே வெற்றி பெற்ற ஆசிரியர்களினுடைய அந்த அனுபவத்தை உங்களுக்கு அப்ளிகேஷன் வழியாக பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இது போன்ற பல விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்லேயும் இணைஞ்சிக்கோங்க. அது நீங்கள் வகுப்புக்கு வரலன்னா கூட உங்களுக்கு அந்த மாதிரியான மோட்டிவேஷன் வகுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு ஒரு பின்னூட்டமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.